அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 68, வினை செயல் வகை. குறள் எண் 675. பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். ஒரு செயலை செய்வதற்கு வேண்டிய பொருள், கருவி, காலம், தொழில் அறிவு, இடம் ஆகிய ஐந்தையும் ஆராய்ந்து தெளிந்தபின் செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு வேண்டிய பொருள், கருவி, காலம், தொழில் அறிவு, இடம் ஆகிய ஐந்தையும் ஆராய்ந்து தெளிந்தபின் செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.